கோவா கடலில் நீர்மூழ்கி கப்பல் மோதி விசைப்படகு மூழ்கிய விபத்தில் மீனவர் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே கொட்டில்பாடு ஜோசப் பெனடிக் காலனியைச் சேர்ந்தவர் ஜெனிஸ்மோன், வயது 29. இவர் கேரளாவில் விசைப்படகில் மீன்பிடித் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 17ஆம் தேதி ஜெனிஸ்மோன் வழக்கம் போல் கேரள மாநிலம் முனம்பம் மீன்பிடித் துறைமுகத்திலிருந்து எர்ணாகுளத்தைச் சேர்ந்த தம்பி என்பவரின் விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றார். விசைப்படகை ஜெனிஸ்மோன் ஓட்டினார். இவருடன் ஆந்திரா தொழிலாளி ரமேஷ் உள்பட 13 தொழிலாளர்கள் பணிக்கு சென்றனர். இவர்கள் சென்ற படகு 21ஆம் தேதி கோவா துறைமுகத்திலிருந்து சுமார் 40 நாட்டிங்கல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். ஜெனிஸ்மோன் ஓட்டுநர் அறையிலிருந்து பக்கத்து விசைப்படகில் உள்ளவர்களுடன் ஒயர்லெஸில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது படகின் அடிப்பகுதியிலிருந்து திடீரென நீர்மூழ்கி கப்பல் ஒன்று மேலே எழுந்தது. உடனே படகு திடீரென சரிவதை உணர்ந்த மீனவர்கள் கடலில் குதித்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள நீந்தினர். பின்பு மறுகணமே படகு கடலில் மூழ்கியது. இதனை பார்த்த நீர்மூழ்கி கப்பல் வீரர்கள் 5 பேரை மீட்டனர். 6 பேரை அருகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மற்றொரு படகில் வந்த மீனவர்கள் மீட்டனர். பின்னர் 11 மீனவர்களையும் கரை சேர்த்து கோவா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆனால் ஓட்டுநர் அறையிலிருந்த ஜெனிஸ்மோன் மற்றும் ஆந்திரா தொழிலாளி ரமேஷ் ஆகிய இருவரையும் காணவில்லை. தொடர்ந்து மீனவர்கள் அவர்களை தேடியும் 2 பேர் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இது குறித்து கொட்டில் பாட்டில் உள்ள ஜெனிஸ்மோன் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் கோவா விரைந்து சென்று மாயமான மீனவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.